அரசமைப்பு சட்டத்தில் நீ திருத்தங்களை கொண்டு வரலாம், ஆனால் அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்க கூடாது. ஒட்டுமொத்தமாக இவ்வளவு பெரிய புத்தகம் இன்னைக்கு சின்னதாக காட்டினாங்க. அந்த புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சமும் பிரியாம்பிள் இருக்கு. இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிற அந்த ஒரு பக்கம் 10 வரி, அதுதான் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாட்டு அறிக்கை. அது ஒரு மேனிஃபெஸ்டோ. அது அந்த சாராம்சத்தை முற்றாக சிதைப்பதுதான் சனாதன சக்திகளின் நோக்கம். BR Gavai வந்து நான் ஒரு செக்யூலரிஸ்ட் அப்படின்னு ஏன் சொல்றாரு? அவர் ஒரு அம்பேத்கரைட், அதனால சொல்றாரு. அவர் கான்ஸ்டிடியூஷனை நம்புறார், அதனால சொல்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. சனாதன சக்திகளால் பொறுத்துக் கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத ஒரு சொல் அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற சொல் செக்யூலரிசம் என்பதுதான். அம்பேத்கர் ஒரு பெரிய ராஜதந்திரி, பெரிய டிப்ளமேட். முதல்ல அவர் அரங்கேற்றம் செய்யும் போது பிரியாம்பிள் அதை அவர் இன்சர்ட் பண்ணல, அந்த சொற்றொடரே இல்லை அதுல. ஆனால் இது செக்யூலர் கான்ஸ்டிடியூஷன். உருவாக போகிற state union government secular government. குடிமகனாக இருக்கிற எவனும் கடவுள் நம்பிக்கை கொண்டவனாக இருக்கலாம், மத நம்பிக்கை கொண்டவனாக இருக்கலாம், எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கலாம், அந்த மதத்தை உதறிவிட்டு இன்னொரு மதத்துக்கு போகலாம், அந்த சுதந்திரம் அவனுக்கு உண்டு. ஆனால் நாங்கள் உருவாக்க போகிற இந்த புதிய அரசாங்கம் மத சார்பற்ற அரசாங்கம். அதுதான் அந்த கோட்பாடு, அதுதான் அந்த பிரியாம்பிள்.